அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. நம்ம இந்த இலக்கிய கதைப்போமா இந்த இது ஆரம்பித்து 7வது மாதத்தில் இருக்கிறோம். இந்த லப்பர் பந்து படத்தில் வரும், முதல் பந்து என்றைக்குமே மச்சான் சாமிக்கு விட்டுருவான்னு. அதே மாதிரி இந்த 7 மாதத்தில் 2 மாதத்தை நம்ம ஷார்ஜா புக் ஃபேருக்கும், ஒரு மாதத்தை குதிராக்கும் விட்டுட்டோம். ஸோ இது அஞ்சாவதாக நடக்கிற இது இலக்கிய கதைப்போமா. இதில் வந்து இன்றைக்கி 8 பேர் வந்து இன்றைக்கி கலவையாக இருக்குது. ஆங்கில புத்தகத்தை பற்றியும் அவங்களோட வாசிப்பு அனுபவம், தமிழ்னு சொல்லிட்டு 3க்கு 5 அந்த மாதிரி இதில் பேசுறதுக்காக இருக்கிறாங்க. முதல்ல இந்த கூட்டத்தை ஆரம்பிக்க முன்னாடி தமிழ்தாய் வாழ்த்துலேருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்திரிச்சு தமிழ்தாய். நீராரும் கடலுடுத்த திறமடந்தை செழிலொழுகும் சீராரும் தனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.